Welcome to our channel ESTATE KARANGA SAMAYAL. இன்றைக்கி நம்ம சிறுகிழங்கு வச்சு ஒரு கிரேவி பார்க்க போகிறோம். சிறுகிழங்கு வந்து நம்ம ஃப்ரை பண்ணி சாப்பிட்ருப்போம். ட்ரையாக ஒரு ட்ரை மசாலாவாக நம்ம செஞ்சு பார்த்துருப்போம். ஆனால் ஒரு கிரேவியாக நம்ம இப்போ செய்ய போகிறோம். அதுக்கு நான் சிறுகிழங்கு ஒரு அரை கிலோ எடுத்து அது கூட மஞ்சள் பொடி, 2 தண்டு கறிவேப்பிலை, உப்பு சேர்த்து இதை நான் அளவான தண்ணி ஊற்றி நம்ம இப்போ இதை வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். சிறுகிழங்கு வந்து நல்லா புது கிழங்குங்கிறதுனால சீக்கிரமாகவே குக் ஆயிரும். அதனால் அளவான தண்ணி வச்சு குக் பண்ணிக்கலாம். நல்லா இது வெந்து வரட்டும். மூடி போட்டு வச்சுக்குவோம். பார்த்தீங்கன்னாலே தெரியும், இப்போ பகுதி பாகம், அதாவது ஒரு 40% எல்லாம் நல்லா வெந்துருச்சு. ஒரு 70லேருந்து 80% வெந்தால் போதும். ஏன்னா நம்ம அதுக்கடுத்து கிரேவியோடு சேர்த்து அது வேகணும். அதனால் அந்த அளவுக்கு கிழங்கு நம்ம வேக வச்சு எடுத்துருவோம். இது வந்து புது கிழங்குறதுனால குழஞ்சிரும். இப்போ ஒரு பாத்திரம் எடுத்து அதில் அளவான எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் ஹீட் ஆனதும் கொஞ்சமாக கடுகு, சோம்பு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா பெரிய வெங்காயம், நான் இன்றைக்கி சின்ன வெங்காயம் எடுக்கலை, பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி அதோடு சேர்த்து இந்த வெங்காயத்தோட கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கணும். இப்போ இதில் நம்ம நல்லா வதக்கி எடுத்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்குவோம். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக உப்பு. இந்த வெங்காயம் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக கலர் சேஞ்ச் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக. இப்போது நான் வந்து ஒரு 2 தண்டு கருவேப்பிலையும், மிளகுத்தூள் நம்ம சேர்ப்போம், இருந்தாலுமே காரம் கொஞ்சமாக காரம் போதும் அப்படிங்கிறதுக்காண்டி ஒரு பச்சை மிளகாவை இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி அதையுமே இதோட சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சமாக சேர்த்துக்குவோம். இஞ்சி பூண்டோட பச்சை மணம் எல்லாமே போயிருச்சு. அடியில் பிடிக்காத அளவுக்கு நல்லா நம்ம கிண்டி விட்டுக்குருவோம். இப்போது நம்ம இதுக்கு தேவையான மசாலா ஒன்று ஒன்றா ஆட் பண்ண போகிறோம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் நல்லா வதக்கி விட்டுக்குவோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெரைச்சும் மல்லிப்பொடி எடுத்திருக்கேன் கிரேவிக்காக வேண்டி. கிரேவிக்கு வந்து கொஞ்சம் திக்காக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி மல்லிப்பொடி சேர்த்துருக்கேன். நம்ம இதில் மிளகுத்தூள் சேர்க்கணும் அப்படிங்கிறதுனால 3/4 ஸ்பூன் அளவுக்கு நான் வத்தல் பொடி சேர்த்துருக்கேன். அதை நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம அதுக்கப்புறம் தான் இதில் கரம் மசாலா சேர்க்கணும்.
இதோட பச்சை மணம் ஃபஸ்ட்டு போகட்டும். இப்போது கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. மிளகுத்தூளையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ நம்ம கரம் மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தாச்சு. அதையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதில் வந்து ஏன் நம்ம கரம் மசாலாவை மசாலாவோட ஃபஸ்ட்டே சேர்க்கலைன்னா கொஞ்சம் ஸ்மெல்லு நல்லா தூக்கலாக இருக்கணுங்கிறதுக்காக வேண்டி நம்ம ரெண்டாவது சேர்த்துருக்கோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ வேக வச்ச கிழங்க அந்த கொஞ்சம் தண்ணியோடய இதோட சேர்த்துக்கணும். ஏன்னா நம்ம இந்த மசாலா எல்லாமே இந்த கிழங்குல நல்லா பிடிக்கணும் பார்த்திங்களா, அதனால தான் இந்த கொஞ்சம் தண்ணியோடையே சேர்த்து நல்லா பச்சை மணம் போகிற அளவுக்கு அந்த மசாலாவோட மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்குவோம். அதுக்கப்புறமா நம்மளுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மசாலா இந்த கிழங்கு எல்லாமே இந்த ஆயில்லையும் நல்லா குக் ஆகட்டும். நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். அந்த எண்ணெயும் லைட்டாக பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம அளவான தண்ணி சேர்த்துக்குவோம். அதிகமாக தண்ணி சேர்த்துறாதீங்க, அளவான தண்ணி, அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம இதை நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். மூடி போட்டு வச்சுருவோம். நல்லா கொதித்து வந்துருச்சு பாருங்கள். அடியில் பிடிக்காத அளவுக்கு லைட்டாக ஒரு கிண்டு கிண்டி விடுங்க. நல்லா மிக்ஸ் ஆகி வரட்டும். மசாலோட மணமுமே நல்லா போகட்டும். மறுபடியுமே லைட்டாக தண்ணி சேர்க்குறோம். நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தேன், கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம தண்ணி சேர்த்து இதை குக் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஏன்னா அந்த மாதிரி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்க்கும்போது அந்த மசாலாவோட பச்சை மணம் முழுசாகவே மாறிடும். அதுவும் இல்லாமல் கிழங்கு வந்து 20% நம்ம வேகணும்னு சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா, அந்த கிழங்குலேயுமே நல்லா மசாலா எல்லாமே நல்லா பிடிக்கணும். அதனால தான் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வேக விடுறோம். இப்போ மூடி வச்சிடலாம். 2 டைம்ஸ் நம்ம தண்ணி ஆட் பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கனாலே தெரியும் தண்ணி வந்து நமக்கு போதுமான அளவு இருக்குது. நம்ம சேர்த்துருக்க எண்ணெயுமே லைட்டாக பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இதுவே கரெக்டான ஒரு அளவு. இனிமேல் நம்ம வந்து தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். இந்த அளவுக்கு கிரேவி போதும் நமக்கு. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் நேரம் தெளை வந்த உடனேயும் நீங்களுமே இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நம்மளோட சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். You for.